வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான 2 வகையான பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இது கிராம் அளவில் சொல்கிறதுனா 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கிராம் கணக்கில் சொல்கிறதுனா 125 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்ற வேணாம், அதில் எண்ணெய் இருக்குது. மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கிராம் கணக்கில் 125 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். மிளகா வத்தல் வந்து வறுக்கிறதுக்காக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு, மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா 125 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து 80 கிராம் சாதாரண மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். இது கூடவே 40 கிராம் அளவுக்கு காஷ்மீரி மிளகா வத்தல், இது வந்து கலர் கொடுக்குறதுக்காக சேர்த்துருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் சாதாரண மிளகா வத்தல் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட 150 கிராம் அளவுக்கு மிளகா வத்தல் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா நம்ம அரைச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. வரமிளகாயும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். கிராம் கணக்கில் சொல்கிறதுனா 10 கிராம் அளவு இருக்கும். நார்மலாக பொடிக்கு வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஸோ இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் இந்த பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் 10 கிராம் அளவுக்கு கட்டி பெருங்காயத்தை முதலே வந்து நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பொடியை விட கட்டி பெருங்காயம் தான் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ என்கிட்ட இல்லாதனால நான் வந்து இதை சேர்த்துருக்கேன். இப்போ அமர்த்திடலாம், வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், பொடி நல்லா அரைச்சாச்சு. உங்களுக்கு எந்த பக்குவத்தில் வந்து பிடிக்குமோ அது மாதிரி அரைச்சிக்கோங்க. சில பேருக்கு நெரு நெருன்னு இருந்தால் தான் பிடிக்கும். நான் வந்து எப்பயுமே கொஞ்சம் நைஸாக தான் அரைப்பேன்.
இப்போ நமக்கு அருமையான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தில் கூட இந்த பொடியை போட்டு நெய் போட்டு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் போட்டோம்னா நல்லா ஒரு 3-4 மாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு இதில் பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 வரமிளகாய் எடுத்துக்கலாம். இது வந்து காரமாக இருக்காது, கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். அதனால் காரம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். லேசாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 6 கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த சைஸுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் எடுத்துடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணும். ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. நல்லா கம கமன்னு அருமையாக இருக்குது. இது வந்து ஊத்தப்பம்லாம் ஊற்றும் போது இந்த பொடியை மேலாப்பில் தூவி கொடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். காரம் வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த பெரிய மிளகாயாக இருக்கிறதுனால காரம் வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு தான் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒரு 5-6 வரமிளகா சேர்த்துக்கோங்க, காரம் கம்மியாக சேர்க்குறதுனா. சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல ஒரு ப்ரோட்டீன் பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் காரம் கம்மியாக போட்டிங்கன்னா சாதத்தில் கூட நீங்கள் போட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். நல்ல ப்ரோட்டீன் சத்து, உளுந்து இருக்குது, பொட்டுக்கடலை இருக்குது. ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு இட்லி பொடி, நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.